டிசம்பர் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் அன்றைய தினம் வந்து இந்த வெற்றிலை தீபம் நம்ம எப்பவும் ஏற்றுற மாதிரி ஏத்தாம அந்த வெற்றிலை தீபத்துல இந்த மூணு பொருளை நம்ம சேர்த்து வச்சு ஏத்தினோம் அப்படின்னா தீராத பிரச்சனைகளை முருகன் தீர்ப்பான் வெற்றிலை தீபத்தை இன்றைய நாள் இப்படி ஏற்றி பாருங்க உங்கள் ஏழு தலைமுறைக்கும் மற்றாத செல்வம் சேர்கிற அளவுக்கு உங்களுக்கு செல்வம் சேர தொடங்கும் அது எப்படி என்ன பொருள் சேர்க்கணும் அப்படிங்கறதெல்லாம் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை முருகனோட திருநாமத்தை சொல்லி திருநீரை அணிந்தாலே நமக்கு வரக்கூடிய வினைகளை அனைத்தும் ஓடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி இருக்கும்போது முருகனுக்கு உகந்த இந்த வெற்றிலை தீபத்தில் இந்த பொருட்களை சேர்த்து முருகா என் கஷ்டத்தை போக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டமானது விலகும் ஆனால் நம்பிக்கையோடு எந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்யணும் கமெண்ட்டில் வந்து ஓம் சரவணபவ அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு பதிவை பாருங்கள் இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இல்லை ரிலேஷனுக்கு யாருக்காவது ஷேர் பண்ண மறக்காதீங்க இப்போ பதிவை பார்க்கலாம் டிசம்பர் மூணாம் தேதி திருக்கார்த்திகை தீபம் அன்றைய தினம் வந்து எந்த நேரம் தீபத்தை நம்ம ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் கிருத்திக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சாய்ந்தரம் நாலு நாற்பத்தி ஏழுக்கு பிறகுதான் ஆரம்பிக்குது தேதி வரையும் உங்களுக்கு இருக்கு நாலாந்தேதி வியாழக்கிழமை ஈவினிங் மூணு மணி வரையும் கிருத்திக நட்சத்திரம் இருக்கு இப்போ புதன்கிழமை திருக்கார்த்திகை தீபம் அன்றைய தினம் ஈவினிங் தான் நம்ம விளக்கேற்றுவோம் ராவுகாலம் காலம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு டு ஒன்றரை அன்றைய தினம் யமகண்டம் காலையில் ஏழரை டு ஒம்பது இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு எந்த பரிகாரம் செஞ்சாலும் இந்த ராவு காலத்தில் யமகண்டத்தில் இதிலெலாம் நீங்கள் செய்யாதீங்க தீபத்துக்காக சிறப்பு விளக்குகள் நீங்கள் ஏற்றுவதை கூட ஆரம்பித்த பிறகு நீங்க செய்யுங்க காலையில கார்த்திகை மாசம் முழுவதும் நம்ம எப்படி ஏற்றுவோமோ அதே போல நீங்க இரண்டு தீபம் மூன்று தீபம் இது மாதிரி ஏத்திக்கலாம் திரு கார்த்திகை தீபத்துக்காக ஏத்தக்கூடிய விளக்கு சிறப்பு விளக்கு இதெல்லாம் ஈவினிங் நீங்க வந்து ஏத்துங்க இன்றைய நாள் பாத்தீங்கன்னா நேத்திரம் அப்படிங்கிறதும் இன்று முழுவதும் இரண்டு கண் ஜீவன் அப்படிங்கிறதும் இன்று முழுவதும் வாழ்க்கை இது ரொம்ப சிறப்பான நாள் இன்றைய நாள் முருகனுக்கும் சிவனுக்கும் மிக உகந்த நாள் அல்லவா அதனால இந்த தீபத்தை நீங்க கட்டாயமா மறக்காம ஏத்துங்க கார்த்திகை மாசம் முழுசுமே பார்த்தீங்கன்னா தீபங்களுக்குரிய மாதமாக இருந்தாலும் இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நாள் தீபங்களுக்குரிய நாள் மூணு நாள் நம்ம தீபம் ஏற்றுவோம் மொதல் நாள் பரணி தீபம் அடுத்த நாள் நம்ம திருக்கார்த்திகை தீபம்னு ஏத்துவோம் அதுக்கு அடுத்தது திருக்கார்த்திகைக்கு அடுத்தது பஞ்சராத்திர தீபம் அதாவது இது பெருமாளுக்காக ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்னு நம்ம ஏற்றுவோம் இந்த மூணு நாட்கள்லையுமே இந்த சிறப்பு வாய்ந்த பரிகார தீபங்களாக சொல்லப்படுகின்ற வெற்றிலை தீபம் அப்புறம் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பில் தீபம் மர இலையில தீபம் செம்பருத்தி இலை தீபம் அப்படின்னு இந்த இந்த தீபங்கள்லாம் நீங்கள் எல்லா தீபங்களும் நீங்கள் ஏற்றணும்னு அவசியம் இல்லை இதில் இதுல எது உங்களுக்கு முடியுதோ அதில் ஒரு தீபத்தை நீங்கள் ஏத்துனாவே போதும் ஆறு வெத்தலையை எடுத்துக்கோங்க இதை நல்லா கழுவிட்டு அதில் மஞ்சள் குங்குமா வச்சுக்குங்க அதற்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய காம்பு பகுதி இருக்கு இல்லையா அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க நம்ம எப்பவும் வெத்தலை விளக்கு ஏற்றுவோம்ல அந்த காம்பை எடுத்துட்டு அதற்கு பிறகு அந்த எண்ணெயில் போடுவோம்ல அதே மாதிரி தான் ஆனால் இந்த கூட சேர்க்க வேண்டிய பொருட்கள் ரொம்ப முக்கியம் இன்றைய நாள் ஏன் அப்படின்னா இன்னைக்கு முருகனுக்குரிய ஒரு சிறப்பான நாள் அதுல நம்ம முருகனுக்காக இந்த மாதிரியான பொருட்களை சேர்த்து இந்த தீபத்தை ஏற்றுவதால நம்ம வேண்டுதல் கூடிய சீக்கிரம் பளிக்கும் இப்ப இதற்கு தேவைப்படுவது துவரம்பருப்பு நம்ம துவரம்பருப்பு தீபம்னு ஏத்துவோம் இந்த துவரம்பருப்பு எதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா துவரம்பருப்பு வந்து செவ்வாய் பகவானுக்கு உரியது செவ்வாய்க்குரிய தானியம் தான் இந்த துவரம்பருப்பு இந்த செவ்வாய் பகவானை அங்காரகன்னு சொல்லுவோம் இந்த அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிபதியே தான் அதனால இன்றைய நாள் முருகனுக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த துவரம்பருப்பு சிறிது இருந்தா கூட போதும் சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவு இருந்தாலும் போதும் அல்லது ஒரு ரெண்டு மூணு துவரம்பருப்பு எடுத்திங்கனாலும் போதும் துவரம்பருப்பு வேணும் அடுத்தது கல்லுப்பு இந்த உப்பு தீபோனை நம்ம ஏற்றுவோம் அது வந்து மிகச்சிறப்பான ஒன்று வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த உப்பு தீபத்தை முறைப்படி நம்ம ஏத்தனோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சி இருக்கும் இதை வந்து ஒரு தனி பதிவாகவே உப்பு தீபம் எப்படி போடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அடுத்து இதில் நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் இந்த பரிகாரத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி இந்த பச்சரிசி அப்படிங்கிறதும் மகாலெட்சுமிக்கு உரிய ஒரு பொருள் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் இந்த பச்சரிசியும் ஒன்று இந்த பச்சரிசி சிறிது எடுத்துக்கணும் இந்த பச்சரிசியை வந்து பருப்புக்கு சொன்ன மாதிரி ரெண்டு மூணு இருந்தால் கூட போதும் ஆனால் பச்சரிசி கண்டிப்பாக வேணும் இந்த பச்சரிசியை வச்சு உப்பை வச்சு நம்ம தனியாக பரிகாரத்துக்கு கடன் தீர பணம் சேர ஒரு தீபம் போடலாம் அதை வேறொரு பதிவில் நம்ம பார்க்கலாம் இப்போ இந்த தீபத்தை எந்த திசையில ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ ஏற்ற வேண்டும் மேற்கு முகமாக நம்ம ஏற்றக்கூடாது இதை ஆண் பெண் யாராக இருந்தாலும் செய்யலாம் குழந்தைங்க கூட ஏற்றலாம் அதனால எந்த தவறும் இல்லை ஆனால் மாதவிடாய் தீட்டு பிறப்பு இறப்பு தீட்டு எந்த தீட்டாக இருந்தாலும் தீட்டு நேரங்களில் செய்யக்கூடாது தலை குளித்து விட்டு தான் நம்ம இதை செய்யணும் பெண்கள் வந்து போது கையில் வளையல் இல்லாமல் இந்த விளக்கை ஏற்ற வேண்டாம் இந்த வெத்தலைய வந்து நல்லா வட்டமாக இப்படி நல்லா அடுக்கி வச்சுக்குங்க இது மாதிரி வச்சுட்டு நடுவில் வந்து சிறிது உப்பு கல்லுப்பு முதல்ல வைங்க அதற்கு பிறகு பச்சரிசியை வைங்க அதற்கு பிறகு துவரம்பருப்பு நான் முன்னையே சொன்னேன் துவரம்பருப்பு பச்சரிசிலாம் ஒரு ஸ்பூன் சேர்க்கணும் அரை ஸ்பூன் சேர்க்கணும்னு தான் இல்லை சாஸ்திரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு துவரம்பருப்பு ரெண்டு பச்சரிசி ஒரு கல் உப்பு இருந்தா கூட போதும் அதுல இந்த விளக்கை வைங்க இதுல வைக்கக்கூடிய விளக்கு உங்கள் வீட்டில் காமாட்சி விளக்கு குத்து விளக்கு குபேர விளக்கு எது இருந்தாலும் வைக்கக்கூடாது நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன் மண் அகல் விளக்கு தான் வைக்கணும் அதுவும் இன்றைய தினம் இந்த மண் அகல் விளக்க தான் நம்ம பயன்படுத்தணும் இதுதான் பஞ்சபூத சக்திகளை உடையது இப்போ இதில் வந்து நெய்யோ அல்லது எண்ணெயோ விடலாம் நெய் விட்டு ஏற்றுவது மிகவும் சிறப்பு நெய் இல்லை அப்படின்னா எண்ணெய் விட்டு ஏற்றலாம் இதில் இருக்கக்கூடிய காம்பு பகுதியை நீங்கள் நீக்கி வச்சிருப்பீங்கல்ல அதை வந்து அந்த எண்ணெயில் போடணும் ஆனால் எக்காரணம் கொண்டும் முதல்ல நெய் அல்லது எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றிவிட்டு அதன் பிறகு தான் அந்த காம்பை போடணும் காம்பு பகுதியை போட்டுட்டு அதற்கு பிறகு நெய் விட்டு எண்ணெய் விட்டு ஏற்றக்கூடாது இந்த விளக்கு ஏற்றி வைத்திருக்கும் போது நீங்கள் வைக்க வேண்டிய மலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகனுக்கு அதாவது செவ்வாய் பகவானுக்குரிய பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானது செண்பகப்பூ சிகப்பு அரளிப்பூ இது கிடைக்கல அப்படின்னா சிகப்பு வர்ணத்தில் இருக்கக்கூடிய எந்த பூ வேணாலும் முருகனுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிப்பூ அப்படின்னு சொல்லுவோம் அந்த பூ ரொம்ப சிறப்பு கிடைச்சதுன்னா அதை வைங்க அதுவும் கிடைக்கல அப்படின்னா பன்னீர் ரோஜா இது மாதிரி இந்த வெத்தலையில் வச்சு இந்த தீபத்தை ஏற்றுங்க இப்போ இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வச்சதுக்கு பிறகு இதில் இருந்து வரக்கூடிய ஒரு நறுமணமானது வீடு முழுவதும் பரவும் அதன் மூலம் நம்ம வீட்ல வந்து ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் பரவும் நல்ல தெய்வ கடாட்சம் நிறைஞ்சு நம்ம வீட்ல இருக்கும் நமக்கு என்ன வேண்டுதலோ இப்ப அந்த தீபத்தை பார்த்து தீபத்தில் எரியக்கூடிய சுடரை பார்த்து முருகன மணக்கன் முன் கொண்டு வந்து உங்களுடைய வேண்டுதலை கோரிக்கையை சொல்லுங்க உங்க வேண்டுதல் சீக்கிரம் பலிக்கும் இந்த தீபமானது குறைந்தது அரை மணி நேரமாவது எரிந்திருக்க வேண்டும் அதற்கு பிறகு நீங்க அடுத்த நாள் வந்து அதுல இருக்கக்கூடிய துவரம்பருப்பு பச்சரிசி கல்லுப்பு இது எல்லாமே பறவைகளுக்கு உணவாக போடலாம் உப்பை எப்படி சாப்பிடும் அப்படிம்பீங்க அதாவது கால்படாத இடத்துல இல்லை பறவைகளுக்கு நம்ம போட்டுடணும் இல்லை ஓடும் நீர்ல கூட இந்த துவரம்பருப்பு பச்சரிசி இந்த கல்லுப்பை நம்ம விடலாம் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்